Hi friends, welcome to our channel. நேற்று வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் லாஸ்ட்டாக நடந்த குரூப் டூ டூ ஏக்கான ப்ரிலிமினரி எக்ஸாம் நடந்துச்சு இல்லையா, அதோட ஆன்சர் கீ வந்து கவர்மெண்ட் ஆன்சர் கீ டிஎன்பிஎஸ்சி வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ யாரெல்லாம் வந்து இன்னும் கீ ஆன்சர் செக் பண்ணாமல் கவர்மெண்ட் கீக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களோ, நீங்கள் வந்து டூ ஹண்ட்ரட் கொஷின்ஸ்க்கு எவ்வளோ கொஷின்ஸ் சரியாக போட்டிருக்கீங்க அப்படிங்கிறத வந்து வெரிஃபை பண்ணிக்கோங்க. டிஎன்பிஎஸ்சியோட அஃபீஷியல் வெப்சைட்டில் போயிட்டு கீ ஆன்சர்ஸ் அப்படின்னு போட்டிங்கன்னா ரீசன்ட் டைமில் இருக்கக்கூடிய கீ ஆன்சர்ஸ் விட்டுருக்கிறது வந்து காட்டுவாங்க. ஸோ அதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம இந்த வீடியோவில் இரநூறு கேள்விகளுக்கும் எந்தெந்த ஆப்ஷன்ஸ் வந்து கவர்மெண்ட் கீயாக கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம சேனலோடைய லிங்க்கை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு பார்ட்டில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா பொது தமிழ். பொது தமிழில் வந்து நூறு கேள்விகளுக்கு ஆன்சர் பார்த்துடலாம் ஃபஸ்ட்டு. ஸோ ஃபஸ்ட்டு கொஷின் வந்து பிழையற்ற அக்ரிணை பன்மை தொடரை கண்டறிக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆன்சர் வந்து அவை அல்ல, ஆப்ஷன் சி ஆன்சர். அடுத்தது சரியான தொடரை தேர்வு செய்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் டி தான் சரியான ஆன்சர், அதாவது செடி கொடிகள் காற்றில் அசைந்தன. பிழையற்ற தொடரை கண்டறிக அப்படின்னு சொல்லிட்டு அந்த அகடுவும் மகடுவும் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதில் சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி மகடுவு வந்தாள் அப்படிங்கிறது. நாலாவது கேள்வி பார்க்கலாம். பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. இதுக்கு சரியான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ, அதாவது தட்டு அப்படிங்கிறது வந்து சோளத்தட்டு, கழி அப்படிங்கிறது கரும்பின் அடிப்பகுதியை தான் கழி அப்படின்னு சொல்லுவோம், கலை அப்படின்னா மூங்கிலின் அடிப்பகுதி கலை சொல்வோம், அடி அப்படிங்கிறது வேம்புடைய அடிப்பகுதி. ஸோ அதை மேட்ச் பண்ணும்போது ஆன்சர் ஆப்ஷன் ஏ மூணு நாலு ரெண்டு ஒன்று. அடுத்து அஞ்சாவது கேள்வி, யானையின் ஒளி மரபை கண்டறிக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. யானை பிளிரும். இதில் எருது எக்காலமிடும், அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. எருது எக்காலமிடும், பசு கதரும். ஓகேவா? இந்த அளப்பும் அப்படிங்கிறது வந்து குரங்குக்கு வரும், குரங்கு அளப்பும். ஸோ எந்த ஒரு கொஷின் பேப்பர் எடுத்தாலுமே நம்ம மீதி இருக்கக்கூடிய ஒரு கொஷினுடைய ஆன்சர் மட்டும் பார்க்காம அந்த ஆன்சரில் இருக்கக்கூடியதுக்கு வேற என்ன மாதிரி கொஷின் கிரியேட் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துக்கணும். அடுத்தது பாருங்க, மானின் தொகை மரபு சொல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் கணம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஓகே. மந்தை அப்படிங்கிறது வந்து ஆட்டு மந்தை அப்படின்னு வரும், ஆட்டு மந்தை. நிறை அப்படிங்கிறது வந்து ஆநிறை, அதாவது பசு பசு கூட்டத்துக்கு தான் வந்து ஆநிறை அப்படின்னு சொல்லுவாங்க, மக்கள் கூட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா, கூட்டத்துக்கு. அடுத்தது ஏழாவது கேள்வி பாருங்க, யாதும் ஊரே யாவரும் கேளீர். இப்பாடல் வரியில் கேளீர் அப்படிங்கிற சொல்லுக்கு எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. ஸோ கேளீர் அப்படின்னா வந்து உறவினர் அப்படின்னு தெரியும். ஸோ உறவினருக்கு ஆப்போசிட் சொல் வந்து பார்த்தீங்கன்னா பகைவர் அப்படிங்கிறது ஆன்சர் ஆப்ஷன் டி. ஓர் எழுத்து ஒரு மொழியை பொறுத்த சொல்லி கொடுத்தாச்சு. ஸோ இதில் வந்து மூணு நாலு ரெண்டு ஒன்று, அதாவது க அப்படிங்கிறது வந்து பறவையை குறிக்கக்கூடியது, கா அப்படிங்கிறது வந்து பாரம் தாங்கும் கோல், அதாவது தராசை குறிக்கக்கூடியது, தே அப்படிங்கிறது வந்து கொள்வது, கொள்ளுகையை குறிக்கக்கூடியது, அடுத்தது நீ அப்படிங்கிறது வந்து உறுதியை குறிக்கக்கூடியது. Answer option D.
அடுத்த கேள்வி, பொருந்தாத சொல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ பொருந்தாத சொல்லை கண்டறிக கொடுத்துருக்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா உற்றார் அப்படின்னா உறவினரை குறிக்கக்கூடியது. மற்ற மூன்று வார்த்தைகளுமே பகைவரை குறிக்கக்கூடிய ஒரு ச மூன்று சொற்கள் தான். என்னென்ன அப்படின்னா செற்றார், நன்னார், ஒன்னார் எல்லாமே வந்து பகைவர்களை குறிக்கக்கூடிய வார்த்தை. அடுத்து அகவரிசை அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்யும் போது ஆப்ஷன் சி தான் சரியான ஆன்சர். கருவூலம், களம்பூசு, கவரிமான் மற்றும் களத்துமேடு, அதுதான் சரியான ஆன்சர். அடுத்து பதினோராவது கேள்வி பாருங்க. வேர்க்குரு என்னும் சொல்லின் பேச்சு வழக்கு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. வேர்க்குரு, அதாவது வேர்க்குரு அப்படிங்கிறத வந்து வேர்க்குருன்னு சொல்லுவாங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. காகத்திற்கு உரிய மற்றொரு பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் என்னன்னு பார்க்கும்போது புட்டம். புட்டம் அப்படிங்கிறது வந்து காகத்தை குறிக்கக்கூடிய ஒரு சொல். அன்புக்குரியவருடைய துன்பத்தை கண்டு பெருகும் கண்ணீர் எதை போன்றது அப்படின்னா புன்கண்ணீர். ஓகேவா? அன்புக்குரியவர்களுடைய துன்பத்தை கண்டு பெருகக்கூடிய கண்ணீர் புன்கண்ணீர்னு சொல்லுவாங்க. அடுத்தது இருக்கக்கூடியது வெற்றி, வீரம், வலி ஆகிய பொருள்களை தரக்கூடிய சொல் என்ன அப்படின்னு பார்க்கும்போது விரல் அப்படிங்கிற வார்த்தை. வெற்றி, வீரம் மற்றும் வலி ஆகிய பொருள்களை தரும் சொல் விரல் அப்படின்ற வார்த்தை. வேளாண்மை அப்படிங்கிற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வேல் கூட்டல் சாரி வேநன்மை, வேளாண்மை இல்லை வேநன்மை அப்படிங்கிறது. வேநன்மை அப்படிங்கிறத வந்து பிரித்தா நமக்கு வேல் நன்மை அப்படின்னு சொல்லி வரும். அடுத்தது சேர்த்தெழுதுகளை அது கூட்டல் அன்று அப்படின்னு கொடுத்துட்டு அதுக்கு வந்து கவர்மெண்ட் கீழே அதான்றுன்னு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக வந்து சேர்த்து எழுதும்போது வந்து அது கூட்டல் அன்று அதுவன்று அப்படிங்கிறத தான் நம்ம வந்து புக்கில் பார்த்துருந்துருப்போம். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் கிளைம் பண்ணுறதா இருந்தால் வந்து கிளைம் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதுக்கான கீ சேலஞ்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மேபி அதுக்கு மார்க்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கலாம். சேர்த்து எழுதுகளை பார்க்கும்போது உள் கூட்டல் மனம் அப்படிங்கிறத வந்து உண்மனம் அப்படின்னு சொல்லி சேர்த்து எழுதலாம். அதே போல் பொறுத்துக அப்படின்னு பார்க்கும்போது அனுராகம் அப்படிங்கிறது வந்து மிக்க ஆசை, அனுராகம் அப்படிங்கிறது மிக்க ஆசைக்கும், இதுவே இரண்டு சுழியம்ல வரக்கூடிய இந்த அனுராகம் அப்படிங்கிறது வந்து ஒத்த காதல் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. ஏனம்ல மூன்று சுழியம்னா அப்படிங்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா மானை குறிக்கக்கூடியது. அதே போல தான் மானுடைய கூட்டத்தை வந்து மூன்று சுழியம் நாவில் கணம்னு சொல்லுவோம். அதையும் இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏனம்ல இரண்டு சுழியம் நா அப்படிங்கிறது வந்து பாவத்தை குறிக்கக்கூடியது. ஓகேவா? ஸோ இப்படி மேட்ச் பண்ணும்போது நமக்கு ஆப்ஷன் ஏ நாலு மூணு ரெண்டு ஒன்று தான் சரியான ஆன்சர். அப்பாவி அப்படிங்கிற சொல் வந்து பிழையாக இருக்குது. அந்த சொல்லுடைய திருத்தப்பட்ட சொல் என்னன்னா அற்ப ஆவி. அற்ப ஆவி அப்படிங்கிறத தான் அப்பாவி அப்பாவின்னு சொல்லிட்டு இருக்கோம். அடுத்தது இருபதாவது கேள்வி, எது யாது அப்படிங்கிற சொற்கள் சுட்டு சொற்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஏ யா அப்படிங்கிற சுட்டெழுத்துக்களை அடிப்படையாக கொண்டு தான் இந்த சொற்கள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு. ஆக்சுவலாக இந்த எது யாது அப்படிங்கிற சொற்கள்லாம் வந்து வினா சொற்கள். அதே போல் ஏ யா அப்படிங்கிற வினா எழுத்தை அடிப்படையாக கொண்டது. ஸோ கூற்று காரணம் இரண்டுமே வந்து தவறு அப்படிங்கிறது தான் இதுக்கு சரியான ஆன்சர். இருபத்தி ஓராவது கேள்வியில் பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. இதில் சொற்களில் அது நாய் அப்படிங்கிற ரெண்டுமே வந்து எதுக்கு வரும்னா அக்ரிணை ஒருமைக்கும், அவர் அவர்கள் அப்படிங்கிறது வந்து உயர்திணை பன்மைக்கும், அவை நாய்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா அக்ரிணை பன்மைக்கும், தங்கை அப்படின்னு சொல்லக்கூடியது உயர்திணை பெண்பால் ஒருமைக்கும் வரக்கூடியது.
ஸோ இந்த கேள்விக்கான ஆன்சர் பார்க்கும்போது ஆப்ஷன் ஏ மூணு நாலு ஒன்று ரெண்டு. அடுத்தது இளஞ்சி அப்படிங்கிற சொல் வந்து எந்த மொழி சொல் அப்படின்னா போர்ச்சுகீசிய சொல். ஆக்சுவலாக இது வந்து தூய தமிழ் சொல் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். நான் வந்து தமிழ் சொல் அப்படின்னு தான் போட்டிருந்தேன். பட் இதுக்கு வந்து போர்ச்சுகீசிய சொல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது இருபத்தி மூணாவது கேள்வி, சுருக்க குறியீட்டுடைய விளக்கம் உத்தமம் அப்படிங்கிறது உலக தமிழ் தகவல் தொழில்நுட்ப மன்றம். அடுத்தது இருபத்தி நாலாவது கேள்வியில் தமிழ் சொல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பிண்டம் அப்படிங்கிறது வந்து தமிழ் வார்த்தை. அடுத்த கேள்வி, ஒற்றுப்பிழையை வந்து சரி செய்ய சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா? அதில் வள்ளலார் அருளிய வழிகளை கண்டுபிடித்து கடைப்பிடித்து ஒழுகினால் மனிதநேயம் மலரும். ஆப்ஷன் டி தான் வந்து சரியான ஆன்சர். அடுத்தது இருபத்தி ஆறாவது கேள்வி, பிழையில்லாத தொடரை தேர்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அமைச்சர் பதவியேற்றவுடன் பாராட்டுகள் குவிந்தன, தொண்டர்கள் பரிசு பொருட்களை குவித்தனர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஸோ அமைச்சர் பதவியேற்றவுடன் பாராட்டுகள் குவிந்தன, தொண்டர்கள் பரிசு பொருட்களை குவித்தனர் அப்படின்னு ஆப்ஷன் ஏ தான் சரியானது. இருபத்தி ஏழாவது கேள்வி பார்க்கும்போது மோந்து பார்த்தால் வாடிவிடும் அனிச்சம் மலர் அப்படின்னு கொடுத்தாச்சு. ஸோ அப்போ என்ன செய்வதால் வாடுவர் விருந்தினர் அப்படின்னு கேட்குறாங்க. முகம் தெரிந்து நோக்கினாலேயே விருந்தினர்கள் வந்து வாடிவிடுவனர். அடுத்து இருபத்தெட்டாவது கேள்வி, மனைக்கு விளக்கம் மடவார், மடவார் தனக்கு தகைசால் புதல்வர் அப்படிங்கிற வரிகள் இடம்பெறக்கூடிய அந்த நீதி நூல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து நான்மணி கடிகை. இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, ஓதலிர் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை அப்படிங்கிற வரி வந்து இடம்பெற்றிருக்கக்கூடிய நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. முதுமொழி காஞ்சி. ஓதலிர் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை, காதலிர் சிறந்தன்று கண்ணஞ்சப்படுதல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வரிகள் வந்து தொடர்ந்துட்டு இருக்கும். ஸோ இது இடம்பெற்ற நூல் வந்து முதுமொழி காஞ்சி. ஏலாதியில் கூறப்பட்டுள்ள சமணத்திற்கே உரிய அறக்கருத்து எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி கொல்லாமை அப்படிங்கிறது. அடுத்து முப்பத்தி ஓராவது கேள்விக்கு உவே சாமிநாதரின் வாழ்க்கை வரலாற்று நூலுடைய பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. என் சரிதம். பெருஞ்சித்திரனாரால் நடத்தப்படாத இதழை கேட்டிருக்காங்க. தென்மொழி தமிழ்ச்சிட்டு தமிழ் நிலமெல்லாம் பெருதி பெருஞ்சித்திரனார் அவர்களோடது. தேசபக்தன் வந்து இதில் அவரோடதுல வராது. கனலி அப்படிங்கிற சொல்லை குறிக்காத சொல் என்ன அப்படின்னு கேட்டிருந்திருக்காங்க. இதில் கனலி அப்படிங்கிறது வந்து இரண்டு சுழியம் நாவா இருக்கு. ஓகேவா, கனலி அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு சுழியம் நா இருக்கு. இதில் வந்து இப்போ கனலி அப்படிங்கிறது வந்து நெருப்பை குறிக்கும், சூரியனை குறிக்கும், பன்றியையும் குறிக்கக்கூடிய சொல்லலாம். கரும்பை வந்து குறிக்காது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இரவில் மாட்டிய இலங்கு சுடர் நெகிழி உறவு நீர் அழுவத்து ஓடு களம் கரையும் துறை அப்படின்னு சொல்லிட்டு இச்சங்க செய்யுளை இயற்றிய ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. உருத்திரங்கண்ணனார். அதே போல் பிளாகர் அப்படிங்கிறதுக்கான பொருத்தமான தமிழ் சொல் கேட்டிருக்காங்க. வலைப்பதிவர் அப்படிங்கிறது சரியானது. பிறமொழி சொல்லை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, இதில் ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி வாடகை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, கொடுக்கப்பட்ட பத்தியிலிருந்து வினாக்கள் சரியான விடை கேட்டிருக்காங்க. இதில் வந்து நம்ம அந்த பத்தியை படித்தாவே நமக்கு ஆன்சர் தெரிஞ்சிடும். உள்ள தேவைகளுக்காக நம்முன் இருப்பவை அப்படின்னு பார்க்கும்போது அறநூல்கள் தான். இளமையாய் இருக்க உதவும் கலை அப்படின்னு பார்க்கும்போது கல்வி. மருத்துவர்கள் வலியுறுத்தும் பயிற்சிகளில் முதன்மையானதுன்னா புறநடை பயிற்சி. வாழ்நாள் காலம் முடியும் வரைக்கும் பின்பற்ற வேண்டிய ஒன்றாக பார்க்கப்படுவது அகநடை பயிற்சி. கற்க வேண்டும் என்ற அவசியம் வருகின்ற போது நாம் எப்படி மாறுகிறோம் அப்படின்னா இளமையாக மாறுகிறோம். அடுத்தது இடியோசை கேட்ட நாகம் போல அப்படிங்கிற உவமை தொடரால வரக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது மிரட்சி தான் சரியானதாக இருக்கும் ஆன்சரில். அடுத்தது நீர் பூத்த நெருப்பு போல், அதில் நீர் அப்படிங்கிறதுடைய பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ சாம்பல் அப்படிங்கிறது தான். பொருள் அறிந்து பொறுத்துக அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் ஏ கொடுத்துருக்காங்க. ஏலேருந்து டி வரைக்கும் இந்த பக்கம் நாலு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மூணு ஒன்று ரெண்டு நாலு அப்படின்னு தான் ஆன்சர் வரும். அதாவது ஓதுதல் அப்படிங்கிறது காதில் மெல்ல சொல்கிறது, மொழிதல் அப்படிங்கிறது வந்து திருத்தமாக சொல்லுவது, விளம்புதல் அப்படின்னா வந்து பலரறிய சொல்லுவது. ஓகேவா? விளம்புதல் அப்படின்னா பலரறிய சொல்லுவது, உளறுதல் அப்படின்னா வந்து ஒன்றுக்கொன்று சொல்லுதல், உளறுதல் அப்படின்னா ஒன்றுக்கொன்று சொல்லுதல். அடுத்த கொஷின் பார்க்கலாம். பழமொழியை நிறைவு செய்ய சொல்கிறாங்க. மாலை சுற்றி பிறந்த பிள்ளை டேஸுக்கு ஆகாது அப்படின்னா மாமனுக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க. அடுத்தது மீதுன் விரும்பேல் அப்படிங்கிற ஒரு ஆத்திச்சூடிக்கு தொடர்புடைய அந்த பழமொழி வந்து எது அப்படின்னு பார்க்கும்போது நொறுங்க தின்றால் நூறு வயது அப்படிங்கிறது தான். புவியியல் மற்றும் சுரங்க ஆணையர் அலுவலகத்தில் உள்ள வேதியியல் ஆய்வகம் ரூபாய் இரண்டு கோடி செலவில் மேம்படுத்தி புதுப்பிக்கப்படும் அப்படிங்கிற அறிவிப்பு எந்த துறையை சார்ந்ததுன்னு கேட்டதுக்கு ஆன்சர் வந்து இயற்கை வளங்கள் துறை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மேட்சிட்டு, இதில் வந்து பிராசிங்ஸு, பிரிக்வேட்டு, சிமெண்ட்டு, வேநீர் அப்படின்னு இருக்கு. இதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னா பிராசிங்ஸ் அப்படிங்கிறது வந்து கட்டுச்சட்டங்கள், அதே வந்து பிரிக்யூட் அப்படிங்கிறது வந்து கட்டி, சிமெண்ட் அப்படின்னா பைஞ்சுதை, வேநீர் அப்படின்னா மெல்லுரை. ஸோ இதை மேட்ச் பண்ணும்போது நமக்கு ஆப்ஷன் ஏ தான் சரியான ஆன்சரு. நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். நாற்பதாவது கேள்வி, நாற்பத்தி ஒன்பதாவது கேள்வி. அசைலண்ட் அப்படிங்கிற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் அப்படின்னு பார்க்கும்போது தாங்குபவர். அசைலண்ட் அப்படிங்கிறதுக்கு வந்து தாக்குபவர். அடுத்தது பாருங்க, அரேட் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அரேட் அப்படிங்கிறதுக்கு கத்திமுனை குன்று கொடுத்துருக்காங்க. அரேட் அப்படிங்கிறது வந்து கத்திமுனை குன்று அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எரனேஷியஸ் ராக் அப்படிங்கிறது வந்து மணற்பாறை. அக்ரிலியேஷியஸ் ராக் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா களிமண் பாறை. அப்ளைட் அப்படிங்கிறது வந்து இடையாள கிரானைட் பாறை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது சரியான திருக்குறள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சொல்லுக சொல்லில் பயனுடைய, சொல்லற்க சொல்லில் பயனில்லா சொல் அப்படிங்கிறது சரியா இருக்கு. ஐம்பத்தி ரெண்டாவது கேள்வி, செயப்பாட்டு வினை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. தை கொண்டாட பெற்றது அப்படிங்கிறது. குமணன் நடந்தான் இத்தொடர் உணர்த்தும் வினை என்ன? ஆப்ஷன் ஏழு வந்து தன்வினை அப்படின்னு இருக்கு இல்லையா, அது ஓகேவா. குமணன் நடந்தான் அப்படிங்கிறதுக்கு தன்வினை வரும். சரியான தொடர் கேட்டிருக்காங்க. குரங்குகள் மரத்திற்கு மரம் தாவின அப்படிங்கிறது சரியானது. பொருந் பொருத்தமான காலம் என்ன? கோவலன் மதுரை மாநகருக்குள் செல்கிறான் அப்படின்னா வந்து ஆப்ஷன் பி நிகழ்காலம். அடுத்தது புல்வாய், நவ்வி, உலை ஆகியவற்றின் பெண்ணை குறிக்கும் சொல். அதாவது நவ்வி, உலை அப்படிங்கிறதெல்லாம் வந்து மான். அப்போ வந்து அந்த ஒரு சொல் எது அப்படின்னு கேட்குறாங்க. பிணை அப்படிங்கிறது தான் வந்து மானை குறிக்கக்கூடியது. ஓகேவா. அடுத்தது பாருங்க, ஆ ஓ ஏ ஏ யா ஆகிய எழுத்துக்கள் சொற்களோடு சேர்ந்து வரும் இடங்களில் வினா குறியிட வேண்டும், ஏனெனில் இவை வினா சொற்கள். ஸோ இது ரெண்டுமே வந்து சரியானது தான். அப்போ உறுதி கூற்றும் காரணமும் ரெண்டுமே சரி. அடுத்தது பிறைக்குறியை உள்ளடக்க பயன்படுத்தக்கூடிய நிறுத்தற்குறி என்ன அப்படின்னு பார்க்கும்போது பகர அடைப்புக்குறி தான். தேவநேய பாவாணர் கூட்டு கிளவிய புனர்வாக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு எதை குறிப்பிடுறாங்க அப்படின்னா ஒப்புமைப்படுத்துதலை அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
ஓகேவா? அடுத்த கேள்வியில் அடவி அப்படிங்கிற சொல்லுடைய பொருள் கேட்டிருக்காங்க. ஆன்சர் காடு. பரியது கூறுங்கோட்டதாயினும் யானை வெறுவும் புலிதா குறின் அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மிகுதி அப்படின்ற வார்த்தை, அதாவது மிகுதி அப்படிங்கிற மீனிங் வரக்கூடிய வார்த்தை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கூர் அப்படிங்கிறது தான் வந்து மிகுதி. திருமால் குன்றம் உயர்ந்தோங்கி நிற்கின்றது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த தொடருடைய ஒரு பொருட்பன்மொழி கேட்டிருக்காங்க. உயர்ந்து ஓங்கிய அப்படிங்கிறது வரும். இருபொருள் குறிக்கக்கூடிய சொற்களை பொறுத்த சொல்லியிருக்காங்க. கருத்து, கிராய், கோரல், உரையல் அப்படின்னு சொல்லி இதில் வந்து ரெண்டு நாலு ஒன்று மூணுன்னு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி மேட்ச் பண்ணும்போது நம்ம கருத்து அப்படின்னா கோபித்து சினந்து, கிராய் அப்படின்னா கருஞ்சேற்று நிலம் மற்றும் புற்காடு, கோரல் அப்படின்னா கொள்ளல் கோளிழைத்தல், உரையல் அப்படின்னா வந்து பிணக்கு மற்றும் மாறுபாடு அப்படின்னு வரும். ஸோ அடுத்ததில் பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அறுபத்தி நாலாவது கேள்வி உதகை அப்படிங்கிற மருவு சொல்லுடைய ஊர் பெயர்னு பார்க்கும்போது உதகமண்டலம் வரும். பிழை திருத்துக அப்படின்னு சொல்லிட்டு மனிதன் மொழியின் வளர்ச்சியை கண்டு அது எவ்வளவு அருமையான கருவி அப்படிங்கிறதை உணர்ந்தான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுன்னு வரக்கூடாது, அது அப்படின்னு சொல்லிட்டு வரணும். இவனுக்கு வீடு ஒன்று அல்லது இரண்டு, அல்லது அப்படிங்கிறது தான் வந்து இந்த அறுபத்தாறாவது கேள்விக்கு ஆன்சரு. கடற்கரை சாலை அப்படிங்கிறது வந்து இதுக்கு ஆன்சர் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா மூணு ஒன்று நாலு ரெண்டு. அதாவது கடற்கரை சாலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை அப்படின்னு கொடுத்துட்டாங்க. புதுமனை புகுவிழா அப்படிங்கிறது வந்து ஏழாம் வேற்றுமை தொகை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதே போல் உரிமை குரல் அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா நான்காம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. பருத்தி துணி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பருத்தி துணி அப்படிங்கிறதுக்கு வந்து மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகையும் பருத்தியால் செய்யப்பட்ட உடை அப்படிங்கிற மாதிரி வரும். ஸோ அடுத்தது பார்க்கும்போது மா மா இது ரெண்டுமே வந்து இமயன் வண்டு அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. நகர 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 வேறுபாடு பார்க்கும்போது அன்னாள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா அவள் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. உள்ளல் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நினைத்தல். முன்னால் அப்படின்னா வந்து முற்காலத்தில், என்னால் அப்படின்னா என்று கொள்ளால் அப்படிங்கிறது தான் வரும். ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி அதுக்கு. அடுத்து எழுபதாவது கேள்வி, நாற்றிசையும் செல்லாத நாடில்லை அந்நாடு வேற்று நாடு ஆகா தமவேயாம் ஆயினால் ஆற்றுணா வேண்டுவது இல் அப்படிங்கிறதுல வந்து இதில் இருக்கக்கூடிய இணை எழுத்து எந்த சொல்ல இடம்பெற்றிருக்குன்னு கேட்டிருக்காங்க. வேண்டுவது இல், அதில் தான் வந்து அந்த இன்னு இட்டு இந்த இணை எழுத்துக்கள் வந்து வந்திருக்கும். அடுத்தது உறுதி கூற்று, சுட்டெழுத்துக்கள் இடர்சுட்டுகள் என்று குறிப்பிடலாம். அகம்புறம் என்று சுட்டெழுத்துக்கள் நிற்கும் இடத்தை பொறுத்தே பெயர் குறிப்பிடப்படுகிறது. ஸோ இது ரெண்டுமே சரியானது அப்படிங்கிறது தான் ஆன்சர் வரும். தொல்காப்பியர் குறிப்பிடக்கூடிய இந்த உவன், உவல், உவர், உது, உவையெல்லாம் என்ன சுட்டில் வரும் அப்படின்னு கேட்குறாங்க. இடைநிலை சுட்டில் வரும். சொல் அப்படிங்கிற வேர்ச்சொல்லுடைய வினையாளனையும் பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சொல்லாமை அப்படிங்கிறது வரும். அடுத்தது அறியாத பையன், அதாவது எதிர்மறையில் வந்து வினையாளனையும் பெயர் வரலாம், அதனால சொல்லாமை வரும். அறியாத பையன் என்பது எவ்வகை பெயரெச்சத்தை குறிக்குது அப்படின்னா தெரிநிலை பெயரெச்சம். சிறிய கடிதம் அப்படிங்கிறது வந்து எந்த வகைனா குறிப்பு பெயரெச்சம். ஆங்கில சொல் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இதில் உயில் அப்படிங்கிறது தான் ஆங்கில சொல்னு கொடுத்துருக்காங்க. எதிர்ச்சொல்லை பொறுத்து சொல்லியிருக்காங்க. அணுகு அப்படின்னா விலகு, ஐயம் அப்படின்னா தெளிவு, ஊக்கம் சோர்வு, உண்மை பொய்மை. மேட்ச் பண்ணும்போது நமக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ நாலு ஒன்று ரெண்டு மூணு அப்படிங்கிறது தான் சரியானது.
அடுத்து எழுபத்தி எட்டாவது கேள்வி, எதிர்ச்சொல் கண்டறிக. எந்தை அப்படிங்கிறது வந்து எதிர்ச்சொல் நுந்தை அப்படிங்கிறது. பிழையான தொடரை கண்டறிக அப்படிங்கிறதுல வந்து பெருமலையை கண்டதும் மக்கள் மலைத்து போய்விட்டனர். ஸோ மலைக்கு வர வேண்டிய மலை மழை வந்து மழை பெய்யிற மலைக்கு வர வேண்டியது வந்து மலைத்து போய்விட்டனர் அப்படிங்கிற இடத்துல வந்திருக்கு. மலைத்து போய்விட்டனர் அப்படிங்கிறதுல வர வேண்டியது வந்து பெருமலைக்கு வந்திருக்கு. ஸோ இதான் தவறானது. கீழ்கண்டவற்றில் தவறான ஒன்று அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாவதாக இருக்கக்கூடிய இந்த அன்பு இல்லாதது வந்து உயிரற்ற உடல்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, இது மட்டும் தவறானது. எண்பத்தி ஓராவது கேள்வி, அன்றே ஒழிய விடல் அப்படிங்கிற வள்ளுவர் வந்து எதை சொல்கிறாங்கன்னு கேட்குறாங்க. நடுநிலை கடந்து உண்டாகக்கூடிய செல்வத்தை வந்து விட்டொழிக்கணும்னு சொல்கிறாங்க. கிளைஞரை அளக்கும் கோல் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா நமக்கு வரக்கூடிய துன்பம் தான். ஆப்ஷன் ஏ தான், நமக்கு வரும் துன்பம் அப்படிங்கிறது சரியானது. அடுத்தது எண்பத்தி மூணாவதுல கூற்றும் காரணமும் கொடுத்துருக்காங்க. திருப்புகழில் அருணகிரிநாதர் தாப் தப்பாட்ட இசையை குறித்து பதிவு செய்திருக்காங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. So correct. அடுத்தது புலியை போன்று கருப்பு மஞ்சளுமான வண்ணக்கோடுகள் இட்டு வீரத்தை காட்டி தப்பு இசைக்கேற்ப தப்பாட்டத்தை ஆடுவாங்கன்னு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இதில் வந்து கூற்று ஏ சரி, காரணம் ஆர் தவறு. ஆர் என்பது ஏயின் சரியான விளக்கமும் கிடையாது அப்படிங்கிறது தான் வரும். அடுத்தது கீழ்கண்டவற்றுள் சரியானவற்றை தேர்வு செய்கன்னு கொடுத்துட்டாங்க. ஸோ ரெண்டாவது மட்டும்தான் சரியானது. தென்திராவிட மொழிகளை பொறுத்த வரைக்கும் தமிழ், கன்னடம், மலையாளம், குடகு அப்படிங்கிறது வந்து தென்திராவிட மொழிகளுக்கு வரும். கண்ணதாசனை குறித்த கூற்றுகள் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு ஒன்று மற்றும் மூணு தான் சரி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கலங்காதிரு மனமே அப்படிங்கிற பாடல் எழுதி திரைப்பட பாடலாசிரியராக மாறினாங்க. கவியரசு அப்படிங்கிற சிறப்பு பெயரால் அழைக்கப்பட்டாங்க. இந்த ஒன்று மற்றும் மூன்று தான் சரியானது. அடுத்த கேள்வி, வேலு நாச்சியார் கற்றறிந்த மொழிகள் அப்படின்னு பார்க்கும்போது தமிழ், ஆங்கிலம், உருது, பிரெஞ்சு, ஆப்ஷன் ஏ. அடுத்தது எவில் டூயர் அப்படிங்கிறது வந்து ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ் சொல் அப்படின்னு பார்க்கும்போது கெடுப்பவர் அப்படின்னு வரணும். ஆம்னீஷியன்ட் அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் அறிந்த நிலை. மறு ஆய்வு மனு அப்படிங்கிறது ரிவ்யூ பெட்டிஷன்னு சொல்லுவாங்க. தொண்ணூறாவது கேள்வி, ஊமை தொடர்களையும் பொருளையும் பொருத்தணும். ஆண்டிகள் மடம் கட்டியது போல அப்படின்னா அது உருவாக்கப்படாத திட்டம். ஆற்றில் கரைத்த புலியை போல அப்படின்னா அதில் எந்த பயனும் கிடையாது. கரடி பிறை கண்டது போல அப்படின்னா மிகவும் அரிதானது. உள்ளீடற்ற புதர் போல அப்படின்னா வந்து போலியானது. ஸோ இதை மேட்ச் பண்ணும்போது நாலு மூணு ரெண்டு ஒன்று ஆப்ஷன் ஏ தான் சரியான ஆன்சர். நான் தொண்ணூற்றி ஓராவது கேள்வி பார்க்கும்போது நீர்மேல் எழுத்து போல அப்படிங்கிற ஊமை தொடர் பொருள்னு பார்க்கும்போது நிலையற்ற தன்மை அப்படின்னு சொல்லலாம். மரபு தொடர்களை பொருத்தும் போது காணல் நீர் அப்படிங்கிறது வந்து கிடைக்காத ஒன்று. கரையேறுதல் அப்படிங்கிறது துன்பத்திலிருந்து மீளுதல். கை கழுவுதல் அப்படிங்கிறது விட்டு விடுதல். குரங்கு பிடி அப்படிங்கிறது உறுதியாக பற்றுவது. ஸோ மூணு நாலு ஒன்று ரெண்டு அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். கடுக்காய் கொடுத்தல் அப்படிங்கிறதுக்கு வந்து மரபு தொடருடைய சரியான பொருள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஏமாற்றுதல். பின்வரும் பழமொழி உணர்த்திடும் சரியானவற்றை குறிப்பிடுக அப்படின்னா வந்து எரு கெட்டாருக்கும் எட்டே கடுக்காய், இளம்பிள்ளை தாய்க்கும் எட்டே கடுக்காயில வந்து பொருந்தாதது வந்து நமக்கு ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடியது. இது வந்து வேளாண்மை சார்ந்ததா அப்படின்னா அது தெரியாது. பட் பிசிடி அப்படிங்கிறது வந்து இதில் வரும் கண்டிப்பாக. ஓகேவா? எருக்கெட்டார் அப்படிங்கிறது மலச்சிக்கல் கொண்டவர்களை குறிக்குது. கடுக்காய் மலச்சிக்கலுக்கு சிறந்த மருந்தாக இதற்கு பிள்ளை பெற்ற தாய்க்கும் இது பயன்படும் அப்படிங்கிறது தான். அடுத்தது போர்டு அரசினர் இவர்களிடமிருந்து வரக்கூடிய முக்கிய கடிதம் தனிப்பதிவேடு கொடுத்துருக்காங்க. விதிகளும் விதிமுறைகளும். இதில் கொஷின் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா மாவட்ட ஆட்சித்தலைவருடைய அன்றாட பார்வைக்கு அனுப்ப வேண்டிய பதிவேடு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க.
கடித குறிப்புகளுடைய தனிப்பதிவேடு தான். அடுத்தது உயிரியலை பொறுத்த வரைக்கும் அபுலோமேனியா அப்படிங்கிறது வந்து அந்த ஆங்கில சொல்லுக்கு இணையான கலைச்சொல்னு பார்க்கும்போது மனநோய், அபுலோமேனியா அப்படிங்கிறது மனநோயை குறிக்குது. தொழில்நுட்ப சொற்களை பொருத்தும் போது பார்த்திங்கன்னா நாட்டிக்கல் மைல் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு மீட்டரு. அடுத்தது நேட்ரிக் ஹாரிசான் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மணல் தொடுவரை. நார்போனைஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மழை புயல் காற்றை குறிக்கும். நாலண்ட் அப்படிங்கிறது நெப்டியூனுடைய துணைக்கோளாக இருக்குது. அடுத்தது தொண்ணூற்றி எட்டாவது கேள்வி கலைச்சொற்களை பொறுத்து சொல்லியிருக்காங்க. நானோ டெக்னாலஜி அப்படின்னா மீனுன் தொழில்நுட்பம், பயோடெக்னாலஜி அப்படின்னா உயிரி தொழில்நுட்பம், ஸ்பேஸ் டெக்னாலஜினா விண்வெளி தொழில்நுட்பம், இன்டலெக்சுவல் அப்படின்னா அறிவாளர் அப்படின்னு அர்த்தம். தொண்ணூற்றி ஒன்பதாவது கேள்வி பார்க்கலாம். ஸோ அடுத்தது வந்து ப்ரெஸ் பயோ ப்ரெஸ் பயோ எசோஃபாகஸ் அப்படின்ற கலைச்சொல் கொடுத்துருக்காங்க. அதுக்கு இணையான சொல்னு பார்த்தோம்னா உணவுக்குழல் தளர்ச்சி அடைவது அப்படின்னு அர்த்தம். வணிக மேலாண்மையை பேஸ் பண்ணி ஆங்கில சொற்கள் கொடுக்கும்போது வந்து கலைச்சொற்களை பொறுத்தனா பார்ட்டர் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பண்டமாற்று முறையை குறிக்கக்கூடியது. அடுத்தது பார்கெய்னிங் அப்படின்னா பேரம் பேசுறதை குறிக்கக்கூடியது. பேர்ஜெப்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இங்கே வாராக்கடனை கொடுக்கக்கூடியது. அடுத்தது ஏக்வெரி அப்படிங்கிறது வந்து கைப்பற்றப்பட்ட நிறுவனம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நூறு கொஷின்ஸு பார்த்துட்டோம். பொது அறிவில் இருக்கக்கூடிய எழுபத்தஞ்சு ஜிஎஸ் கேள்விகளும் மேக்ஸில் இருக்கக்கூடிய இருபத்தஞ்சு கேள்விகளையும் தனித்தனியாக பொது அறிவு தனியாக மேக்ஸ் தனியாக பார்த்துடலாம். இப்போ இதில் வந்து தமிழில் வந்து நூறு கேள்விகள் பார்த்தாச்சு. நூறு கேள்விகளுக்கு எத்தனை கேள்விகள் சரியாக எழுதியிருக்கீங்க அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.